இனிய காலை வணக்கம். இன்றொரு செய்தி. மனிதர்கள் உங்களை கைவிடும் போதெல்லாம் நீங்கள் புத்தகங்களை அரவணைத்துக் கொள்ளுங்கள். வாசித்தல் என்பது ஒரு கலை, ஒரு மனநிறைவு, ஒரு தனிமை விரட்டி. வாசிக்கும்போது எதுவுமே மனதில் பதியாதது போல் ஒரு குழப்பமான மனநிலையைத்தான் கொடுக்கும். ஒவ்வொரு சிறந்த புத்தகமும் ஒவ்வொரு வைட்டமின் மாத்திரைகளை மாதிரி மூளையால் உறிஞ்சப்பட்டு மனதால் பதிய வைக்கப்பட்டு நம் வாழ்க்கை என்ற வளமான விருட்சத்திற்கு நல்ல விதையாக அது மனதில் பதியும். அது நமக்கே தெரியாமல் நம்மை பலப்படுத்துகிறது. உடனே தெரியவதில்லை எந்த மாற்றமும், ஆனால் நம்மை அதுதான் அப்படி ஒரு அளப்பெரிய மாற்றத்திற்கு உந்து சக்தியாக இருக்கிறது. ஒரு சிறந்த புத்தகம் என்பது 1000 அனுபவங்களை சுமந்திருக்கிறது. வாசித்தலை நேசித்தால் இங்கு பல வழிகளுக்கு வழி தானாக பிறக்கும். தொட்டு தொட்டு பார்த்தால் அது வெறும் காகிதம்தான். தொடர்ந்து படித்தால் அதுவே வெற்றியின் ஆயுதமாக மாறும். புரட்சி பாதையில் கைத்துப்பாக்கியை விட பெரிய ஆயுதம் புத்தகத்தால் கிடைக்கப்படுகின்ற அறிவு மட்டும்தான். இதிலிருந்து நாம் தெரிந்து கொள்வது என்னவென்றால், வாழ்க்கைக்கு அறிவு தேவை. அது எல்லாமே அனுபவத்தால் கிடைக்கப்பெற்ற அறிவாகத்தான் இருக்க வேண்டும் என்றெல்லாம் இல்லை. பிறரின் அனுபவங்களை சுமந்து வரும் இந்த புத்தக அறிவு நம்மை உயரத்திற்கு கொண்டு செல்லும். உறவு என்பது கூட ஒரு புத்தகம்தான். அதில் தவறு என்பது ஒரு பக்கம். ஒரு பக்கத்திற்காக ஒரு புத்தகத்தை இழந்து விடாதீர்கள் என்று சொல்லி இந்த நாள் உங்களுக்கு மிகச்சிறப்பான நாளாக அமைய என் வாழ்த்துக்கள்.